Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.